அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். மலைகளை போன்று செல்லும் கப்பல்களும் அவனது சான்றுகளில் உள்ளவை. திருக்குர்ஆன் அஷ்-ஷுஅரா 42வது அத்தியாயம் 32வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தன்னுடைய வல்லமையை பறைசாற்றும் விதமாக ஏராளமான படைப்புகளை அல்லாஹ் படைத்துள்ளான். அவற்றுள் ஒன்றாக தண்ணீரில் மிதந்து செல்லக்கூடிய கப்பல்களும் அடங்கும். அன்பானவர்களே, ஒரு பொருளை நாம் தண்ணீரில் வீசி எறிந்தால் அது மூழ்கி விடுவதை பார்க்கின்றோம். ஆனால் மிக பிரம்மாண்டமான எடையை கொண்ட கப்பல்கள் சர்வசாதாரணமாக மிதந்து செல்கின்றன. இதற்கு ஆயிரக்கணக்கான அறிவியல் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அல்லாஹுவின் வல்லமை என்பதே மிக பிரதானமான காரணம். அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை பல கோணங்களில் நமக்கு எடுத்து காட்டிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் நாம் இன்னும் அவனுடைய உயர்வையும் கண்ணியத்தையும் விளங்காதவர்களாக இருக்கின்றோம். நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாகவே இதுபோன்று வல்லமைகளை அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.